அனைவருக்கும் வணக்கம். இது கதையல்ல, நிஜம். நண்பர்களே, இன்றிலிருந்து நம்ம Sarvam Media ல ஔவையினுடைய ஆத்திச்சூடியை நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஔவையின் ஆத்திச்சூடி தெரிந்து கொள்வோமா? பாருங்கள். ஐயமிட்டு உண், அதாவது நாம சமைத்து நாம் உண்பதற்கு முன்பாக துறவிகளுக்கு கொடுத்து விட்டு உண்ண வேண்டும் என்று அவ்வை சொல்லுகிறாள். இந்த காலத்துல துறவிகள் இல்லை அப்படின்னா வேற யார்களுக்காவது நபர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது பறவைகளுக்கு வைத்து விட்டு நாம் சாப்பிடுவோம் என்பதனை அவ்வை அன்றே சொல்லியிருக்கிறாள். ஐயம் இட்டு உண். நன்று. இது கதையல்ல நிஜம் அப்படிங்கிற டாபிக்ல நாம இப்ப பார்க்க போறோம். இன்றைக்கு யார் அந்த மாமனிதர் என்று சொன்னால் D K Pattammal அம்மையார் அவர்கள். D K Pattammal அவர்கள் காஞ்சிபுரம் பக்கத்திலே இருக்கக்கூடிய தாமல் என்ற கிராமத்திலே கிருஷ்ணசாமி தீட்சிதருக்கும் ராஜம்மாள் அவர்களுக்கும் அன்பு மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பிறந்தார்கள். கிருஷ்ணசாமி தீட்சிதர் அவர்கள் இசையிலே மிகுந்த நாட்டம் உடையவர். தான் பயின்ற அந்த இசையை தன்னுடைய மகள் பட்டம்மாளுக்கும் கற்பிக்கின்றார். அதை ஆர்வத்தோடு அந்த இளம் வயதிலேயே பட்டம்மாள் அவர்கள் அதை கற்று தேர்ந்து விடுகிறார். அப்படித்தான் தேர்ந்த அந்த இசையினை மேடைகளிலே பாட ஆசைப்படுகிறாள். ஆனால் அந்த காலத்திலே பெண்களுக்கு இது போன்ற மேடை அமைவது என்பது மிகச் சிரமம். அவர்களெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்ட காலம். ஆனாலும் அதனையெல்லாம் உடை தெரிந்து அந்த மேடைகளிலே ஏறி அமர்ந்து பாரதியினுடைய பாடல்களை தன்னுடைய இனிமையான குரல் மூலமாக பாடுகிறாள், மக்களை ஈர்க்கிறார். அந்த காலத்திலே கர்நாடக சங்கீதம் என்பது பல மொழிகளிலே பாடப்பட்டு வந்தாலும் தமிழ் மொழியில் அதற்கு முக்கியத்துவம் இல்லை. ஆனால் கர்நாடக சங்கீதத்தை தமிழ் மொழியிலே மாற்றி பாட்டி மக்களை ஈர்த்தவர், தமிழுக்கு முன்னுரிமை தந்தவர் அம்மா D K Pattammal அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்திய சுதந்திரத்திற்காக பாரதியினுடைய பாடல்களை பாடி ஒலித்த D K Pattammal அவர்களுடைய குரலானது இந்தியா விடுதலை பெற்ற பின்னாலே விடுதலை நாளன்று இந்திய வானொலியிலே அவர் பாடிய அந்த பாடல் நீண்ட நேரம் ஒளிபரப்பானது. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அந்த பாடலும், வெற்றி எட்டு திக்கும் எட்ட கொட்டு முரசே என்ற அந்த பாடலும் தொடர்ந்து பல மணி நேரம் வானொலியிலே ஒளிபரப்பப்பட்டது. அது D K Pattammal அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு விருதாகும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவருக்கு மிகச் சிறந்த பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கான சரஸ்வதி, சங்கீத கலாநிதி, சங்கீத சாகர ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என்ற பல பட்டங்களை D K Pattammal அவர்களுக்கு கொடுத்து இந்த நாடு பெருமை கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. இவ்வாறு திரை இசை, நாடக இசை என அனைத்து துறைகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அனைத்து துறைகளிலும் சிறந்த தன்னுடைய கலைப்பங்கை ஆற்றி அவர்கள் இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை அளித்திருக்கிறார்கள். இவ்வாறு அனைவருடைய மனதிலும் ஆழமாக தன்னுடைய குரலால் இடம்பிடித்த D K Pattammal அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இறைவனடி சேர்ந்தார்கள். அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர் குரல் இந்த வானத்திலே என்றும் ஒலித்து கொண்டே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. ஆகவே நண்பர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய திறமையினை இந்த உலகம் அறிந்து கொள்ளும் வகையிலே ஒவ்வொருவரும் வெளிப்படுத்த வேண்டும் என்று அம்மா D K Pattammal அவர்களுடைய இந்த கதையெல்லாம் நிஜம் பகுதியிலே சொல்லுகின்ற பொழுது உங்களிடம் ஒரு வேண்டுகோளாக அதை வைக்க தோன்றுகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். உங்கள் திறமைகள் எதுவாக இருந்தாலும் எங்களிடம் சொல்லுங்கள். Nine one seven six three eight zero four zero three என்ற எண்ணோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய திறமைகளை சொல்லுங்கள். அதனை எங்களுடைய Sarvam Hindu Media மூலமாக ஒளிபரப்ப தயாராக காத்திருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். மறவாமல் Sarvam Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.